தர்மஸ்தலாவில் பெண்கள் கொன்று புதைப்பு, SIT விசாரணைக்கு கோரிக்கை. கர்நாடகாவின் தர்மஸ்தலாவில் இளம் பெண்களை கொன்று புதைத்ததாக கூறப்படும் சம்பவம் குறித்து SIT விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என முதல்வர் சித்தராமையாவிடம் உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி கோபால் கவுடா வலியுறுத்தி உள்ளார். கர்நாடகாவின் தட்சிண கன்னடா மாவட்டம் தர்மஸ்தலாவில் புகழ்பெற்ற மஞ்சுநாதர் கோவில் தூய்மை பணியாளராக வேலை செய்த ஒருவர் தர்மஸ்தலா போலீஸ் நிலையத்தில் கடந்த 4ஆம் தேதி ஒரு புகார் அளித்ததாக கூறப்படுகிறது. அதில் கோவில் பக்கத்தில் ஓடும் நேத்ராவதி ஆற்றங்கரையோரம் பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்ட இளம் பெண்கள், பள்ளி மற்றும் கல்லூரி மாணவிகளிடம் உடல்கள் போடப்பட்டு இருக்கும் என மேற்பார்வையாளர் உத்தரவின்படி 1998 முதல் 2004 வரை இப்படி இறந்து கிடந்த 100க்கும் மேற்பட்ட பெண்களின் உடல்களை புதைத்துள்ளேன் என கூறி.